Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். பாஜகவோட செயல்களால அதிருப்தியில இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanichamy பாஜக கூட்டணியை கழற்றி விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதற்கு vijay சொன்ன ஒற்றை பதிலால அதிமுக அமைச்சர்கள் விரக்தியின் உச்சத்துக்கே போய் விஜய வசைப்பாடிட்டு இருக்காங்க. அப்படி என்ன சொன்னார் vijay, விரிவா பார்க்கலாம் இந்த காணொலியில. பிளவுபட்டு கிடக்கும் அதிமுகவை ஒருங்கிணைக்குமாறு முன்னாள் அமைச்சர் sengottaiyan கெடு விதிச்சிருந்தாரு. மேலும் டெல்லிக்கு சென்று பாஜக மூத்த தலைவர்களையும் அவரு சந்திச்சிருந்தாரு. அதற்கப்புறம் சசிகலா, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுகவோட பொதுச் செயலாளர் தினகரன் ஆகியோரை சந்திச்சதால அவரை கட்சியிலிருந்து நீக்கி அக்கட்சி பொதுச் செயலாளர் பழனிசாமி உத்தரவிட்டிருந்தாரு. அதன் பிறகு நான் கெடு விதிக்கல, வேண்டுகோள் தான் விடுத்திருந்தேன், அதுதான் இந்த ஊடகங்கள் தவறா சித்தரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன sengottaiyan சமீபத்துல நடந்த தேவர் ஜெயந்தி விழாவுல ops ஓட ஒரே கார்ல பயணிச்சு டிடிவி, ops, sengottaiyan மூவரும் இணைந்து செய்தியாளர்களை சந்திச்சு அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இதனால மேலும் கடுப்பான edappadipalanichamy sengottaiyan ஐ அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து கூட நீக்கி இருந்தாரு. மேலும் sengottaiyan திமுகவின் பி டீம் என்ற விமர்சனமும் அதிமுகவில தொடர்ந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில தான் கோபிச்செட்டிப்பாளையத்துல நேற்று sengottaiyan அளித்த பேட்டியில அம்மையார் ஜெயலலிதா இருந்த போதும் அவங்களுடைய மறைவுக்கு அப்புறமும் 3 முறை பன்னீர்செல்வமே முதல்வராக்கப்பட்டாரு. தகுதி உள்ளவர் அப்படின்னா பழனிசாமியே முதல்வராக்கப்படல, அந்த அளவுக்கு நம்பிக்கையானவரா பழனிசாமி அப்படின்றத கேட்டிருந்தாரு. அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று குரல் எழுப்பிய என்ன இந்த கட்சியில இருந்து நீக்கி இருக்காரு பழனிசாமி. என்னையெல்லாம் கட்சியில இருந்து நீக்கும் பழனிசாமியை ஜெயலலிதாவே நீக்கி இருந்தாங்க. கடந்த 2012ல ஜெயலலிதா என்னையும் நீக்கி இருந்தாங்க. அதிமுகவுல அனைவரையும் அரவணைத்து சென்றவர் தான் ஜெயலலிதா. இப்போ அந்த நிலை அதிமுகவுல இல்ல, இது கட்சியை பலவீனப்படுத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இதை விட ஒரு பெரிய விஷயமா என்ன டெல்லிக்கு அழைத்ததே பாஜக தான், அதிமுகவை ஒருங்கிணைக்க சொன்னதும் பாஜக தான், நானும் அதைத்தான் சொன்னேன், அதிமுகவை ஒருங்கிணைக்கவும் ஆட்சியை பிடிக்கவும் தான் உதவணும் அப்படின்னு பாஜக தலைமை கிட்ட நான் வேண்டுகோள் விடுத்தேன் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. அதிலும் குறிப்பா திமுக எம்எல்ஏ கருணாநிதி வீட்டு பணியாளரின் பிரச்சனைக்காக தமிழகம் முழுவதும் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தி சிபிஐ விசாரணை கோரினாங்க. ஆனா ஜெயலலிதா வாழ்ந்த கோடநாடு இல்லத்துல நடந்த கொலையில சிபிஐ விசாரணை இதுவரைக்கும் கேட்கல, இதற்கான காரணத்தை பழனிசாமியிடமிருந்து தெரிந்து கொள்ள விரும்புறேன் அப்படின்னு பழசையெல்லாம் கிளறி பேசியிருந்தாரு. இதையெல்லாம் எடப்பாடிக்கு ரொம்ப தலைவலியாவும் இப்ப அமைஞ்சிருக்கு. இதற்கெல்லாம் காரணமா பாஜக தான் இருக்குதுன்னு ஆரம்பம் முதலே அரசல் புரசலா பேசப்பட்ட நிலையில sengottaiyan இப்படி சொன்னதும் வேற, பாஜக கூட இருந்தே குழி பறிக்கிறாங்க போல, இந்த கூட்டணியை இப்படியே தொடர்வது நல்லதில்லை அப்படின்ற எண்ணம் eps வந்து விட்டதோ அப்படின்னு நமக்கும் சில கேள்விகள் தோணுதா செய்யுது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, sengottaiyan பேச்சை தொடர்ந்து ஒரு பொது மேடையில பேசுற eps, Anna DMK தொண்டர்கள் யாரும் கவலைப்படாதீங்க, ஒரு சிறப்பான கூட்டணி அமைய போகுதுன்னு பேசுறாரு. அட ஏற்கனவே இவங்க தான் என்டிஏ கூட்டணியில இருக்காங்களே, அதுவே சிறப்பான கூட்டணி இல்ல அப்படின்னா நம்ம தவெகவை தான் இவர் குறி வச்சு பேசுறாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு தோணுது. ஏன்னா eps அவர்கள் நேரடியாவே அதிமுகவின் கூட்டணி கதவுகள் எப்போதும் திறந்து இருக்குன்னு மறைமுகமா அழைப்பு விடுத்தாரு tvkக்கு. அப்புறம் சுற்றுப்பயண பரப்புரையில tvk கொடியை பார்த்து கொடி பறக்குதா, பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தாரு. அதற்கெல்லாம் ஒருபடி மேல போய் சட்டமன்றத்திலேயே karur சம்பவத்துல விஜய்க்கு ஆதரவா தீர்மானம் நிறைவேற்றவும் அவர் வலியுறுத்தி இருந்தாரு. ஆனா இத்தனைக்கு பிறகும் தன்னோட நிலைப்பாட்டுல ரொம்பவே உறுதியா இருக்கும் விஜய் சமீபத்துல நடந்த சிறப்பு பொதுக்குழுவுல அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதத்துல தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையில தான் கூட்டணி அமையும் அப்படின்னு போட்டியே திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதெல்லாம் இருந்தும் கூட இதையெல்லாம் பொருட்படுத்தாம உட்கட்சி சண்டைகளால வெக்ஸ் ஆகி இருக்கும் நிர்வாகிகளை ஆசுவாசப்படுத்துறதுக்காக விஜய் கூட்டணிக்கு வருவாரு, நாம மீண்டும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு eps சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா eps அளவுக்கு பொறுமை இல்லாத அதிமுக நிர்வாகிகள் கூட்டணிக்கு வராத விஜயை வசைப்பாடவே ஆரம்பிச்சுட்டாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுகவின் மூத்த நிர்வாகி KP Munusamy. ஒரு பொது மேடையில பேசின அவரு, தமிழகத்துல புது கட்சிகள் உருவாக்கி மாய பிம்பத்தை உருவாக்குறாங்க, சினிமாவுல கிடைத்த புகழை மட்டுமே வச்சுக்கிட்டு அவங்க தங்களை முதன்மைப்படுத்திக்கிறாங்க, அதுவும் ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கியது போல தங்களை முதன்மைப்படுத்துகிறாங்கன்னு விஜய மறைமுகமா சாடி இருந்தாரு. அவரை தொடர்ந்து அதிமுகவின் நத்தம் விஸ்வநாதனும் 10 படம் ஓடிட்டா முதலமைச்சர் ஆகிடலான்னு எண்ணுகிறார் விஜய், அவருக்கு இன்னும் பயிற்சி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே திமுகவுல முதல்வர் ஸ்டாலின் வரைக்கும் ஏதோ கட்சி தொடங்கணும், அடுத்த முதல்வர் நாம தானே வந்த கட்சி அல்ல திமுக அப்படின்னு விஜய கடுமையா எதிர்த்து அரசியல் செய்யறாங்க. இது மட்டும் இல்லாம திமுகவோட கூட்டணி கட்சிகள் உட்பட தவெகவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு புறம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் குறிவைக்க வேண்டிய திமுகவை விடுத்து தன்னை கண்டு கொள்ளாத விஜயை எதிர்ப்பதையே முழு நேர பணியா செஞ்சுட்டு இருக்காரு. இந்த சூழல்ல தனக்கு ஆதரவா இருந்த அதிமுகவும் தற்போது கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சதும் எதிர்க்க தொடங்கி இருக்கிறது விஜய்க்கு இன்னும் வலிமையாக அரசியல் செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துற ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இப்படி எல்லா பக்கங்கள்ல இருந்தும் வரும் எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் தவெகவும் விஜய் அவர்களும் எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.